செங்கல், சிமெண்ட், ஜல்லி, மணல் விலை உயர்ந்து விட்டதே என்று கவலைப்படுகிறீர்களா? விலைவாசி உயர்வில் இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கிறதா? ஆம். ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் நீங்கள் தப்பிக்க வாய்ப்பு உள்ளது. தற்போது தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. ஆனால் யாரும் அதை வாங்குவதை நிறுத்துவதில்லை. அவர்கள் அந்த தயாரிப்பு நல்லதா இல்லையா என்பதை சரிபார்த்த பிறகு தங்கத்தை வாங்குகிறார்கள். அப்படி வாங்குவதால் அது வாங்குபவர்களை அதிகம் பாதிப்பதில்லை. தங்கத்தின் விலையில் கவரிங் நகைகளை வாங்கினால் அவர்களின் நிலைமையை நினைத்துப் பாருங்கள். கண்டிப்பாக அது பரிதாபகரமாக இருக்கும். அது போன்ற நிலைதான் அதிக விலை கொடுத்து தரம் குறைந்த ஜல்லி, மணல் வாங்குபவர்களின் நிலையும். கட்டுமான பொருட்களை வாங்கும்போது நாம் எந்த பட்டியலில் இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். தங்கம் மட்டும் விலை உயர்ந்ததா என்ன? கட்டுமான பொருட்களும் விலை உயர்ந்தவைதானே. பவுனு விலைக்கு கிட்டத்தட்ட சமமாக ஜல்லி, மணல் விலையும் இருக்கிறது. ஆனால் கட்டுமான பொருட்களின் தரத்தை உறுதி செய்து எத்தனை பேர் வாங்குகிறார்கள்? மார்க்கெட்டில் 10 விற்பனையாளர்கள் இருந்தால் அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான தரமான பொருட்களை விற்க மாட்டார்கள். ஒன்று அல்லது இருவர் தரம் குறைந்த பொருட்களை நம்மிடம் விற்கலாம். தங்கத்தைப் போலவே கட்டுமான பொருட்களை சோதித்து வாங்குவது நல்லதா? அல்லது அதிக விலை கொடுத்து கவரிங் நகைகள் போன்ற தரம் குறைந்த கட்டுமான பொருளை பெறுவது சிறந்ததா? நீங்களே முடிவு செய்யுங்கள். தரமான பொருளை அறிந்து வாங்கினால் விலைவாசி உயர்வு உங்களை அதிகம் பாதிக்காது. தரமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியுடன் உங்கள் கனவு இல்லத்தை உருவாக்குங்கள். எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல தரமான கட்டிடங்களை விதைத்துச் செல்வோம். நன்றி.